பா.ம.க.வில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு விரைவில் தீர்வு ஏற்படும் என கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி மகளிரணி ஆலோசனை கூட்டத்திற்கு ராமதாஸ் அழைப்பு விடுத்திருந்தார். அதன் பேரில் மகளிரணி தலைவி சுஜாதா, கௌரவ தலைவர் ஜி கே மணி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த ஜி கே மணி, பா.ம.க.வில் உட்கட்சி பூசல் இருப்பது உண்மைதான், விரைவில் சுமூகமான தீர்வு காணப்படும் என கூறினார்.
ஐயா கிட்ட நேற்று இரவு வரைக்கும் நான் பேசுறேன். எங்க சென்னை அன்புமணி கிட்ட இரவும் பேசினேன், இப்போ காலையிலும் பேசினேன். அதனால என் ஆசையெல்லாம் எங்க நோக்கம்லாம் என்னன்னா, ஒரு சுமூகமான தீர்வு மிக விரைவில் வரணும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வலிமையை மேலும் அதிகரிக்கணும். மிக விரைவில் ஒரு வலிமையா தேர்தலை சந்திக்கணுங்கிறதா எங்க ஆசையெல்லாம். அதுக்குண்டான முயற்சியில இருக்கிறோம். இருவரும் ஒன்றா சந்திப்பாங்க, பேசுவாங்க. அந்த செய்தியை நீங்க பார்க்க தான் போறீங்க.